மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். களவு செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவச்சனமே, எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் அப்போஸ்தலன் இப்படியாக எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். ஆமாம், களவு செய்கிறவன் என்றால் திருடுகிறவன். திருடுகிறவன் இனி அப்படி செய்யாமல் நடக்காமல் பிறரிடத்திலிருந்து நாம் அபகரிக்கிறவர்களாய், பிறருடைய பொருளை இச்சிக்கிறவர்களாய் நாம் காணப்படாதபடிக்கு வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே நலம் என்று எண்ணுகிறவர்களாய் நாம் நம் கையை நம்பியிருப்போம். நலமான வேலை செய்து அதிலே கிடைக்கிற வருமானம் கொஞ்சமா இருந்தாலும் அந்த வருமானத்திலே நாம் அகமகிழ்ந்திருப்போம். நமக்கு அருகாமையிலே கஷ்டப்படுகிறவர்களுக்கு, உணவு உடை இல்லாமல் துன்பப்படுகிறவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யத்தக்கதாக, கொடுக்கத்தக்கதாக நாம் நம்முடைய கையினாலே வேலை செய்து, நலமான வேலை செய்து நாம் அதிலே கிடைக்கிற வருமானத்தை வைத்து அகமகிழ்ந்திருப்போம். குடும்பத்தோடு வாழ்ந்திருப்போம். நிச்சயம் நமக்கு என்றும் அவர் துணையாயிருப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.